ஒரு இடத்திலே அல்லாஹ் கூறுகின்றான், இன்னமா அம்வாலுக்கும் வ அவுலாதுக்கும் ஃபித்னா.
HardofTrading.
உங்களுடைய சொத்துகள் உங்களுக்கு எவ்வாறு சோதனையாக இருக்கின்றதோ அதுபோன்று உங்களுடைய குழந்தைகள் உங்களுக்கு சோதனைக்குரியவர்களாக மாறிவிடுவார்கள் என்று குர்ஆன் கூறியிருக்கிறது. சொத்துகள் ஹலாலான முறையில் சம்பாதிக்கப்படும் போது அல்லாஹ் விரும்பக்கூடிய வழியிலே அதை செலவழிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா கொடுக்கிறான். எனவே சொத்து சம்பாதிக்கக்கூடியவர்கள் அல்லாஹ்வை பயந்து தான் சம்பாதிக்கக்கூடிய முறையை ஹலாலாக்கி கொள்ள வேண்டும். வரக்கூடிய வருவாய் ஒரு மனிதனுக்கு ஹராமாக இருந்தால் அந்த ஹராமான வருவாயை யாரெல்லாம் சாப்பிடுகின்றார்களோ அவர்கள் மூலம் நல்ல செயற்களை பார்க்க முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே கூறியிருக்கிறார்கள், இன்று நாம் சம்பாதிக்கக்கூடிய சொத்துகள் ஹராம் கலந்திருக்கின்றது. அந்த ஹராம் கலந்திருப்பதன் காரணமாக யாரெல்லாம் அதை சாப்பிடுகின்றார்களோ அவர்களில் இருந்து நல்ல செயற்களை பார்க்க முடியாத ஒரு நிலை என் சமூகத்திலே ஏற்பட்டிருக்கிறது. குழந்தைகளை அல்லாஹ் பாக்கியமாக கொடுத்திருக்கிறான். குழந்தைகளை நாம் வளர்க்க வேண்டும் என்பதற்காக பணத்தை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறோம், அல்லது உத்தியோகம் செய்து கொண்டிருக்கிறோம், அல்லது விவசாயம் செய்து கொண்டிருக்கிறோம். நோக்கம் குழந்தைகளை வளர்க்க வேண்டும், அவர்கள் கண்ணியமாக வாழ வேண்டும், சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதற்காக பணம் எவ்வாறு சம்பாதிக்கப்பட்டாலும் பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே இன்று நாம் பணத்தை சம்பாதிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றான், குழந்தைகளும் உங்களுக்கு சோதனைக்குரிய பொருட்கள், உங்களுடைய சொத்து செல்வமும் சோதனையாக இருக்கிறது என்று அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிட்டிருக்கிறான். அன்பு பெரியவர்களே, சகோதரர்களே, குழந்தைகளுக்கு ஹலாலான பொருளை கொடுக்கும் போது அந்த குழந்தையில் இருந்து வெளிப்படக்கூடிய செயற்கள் அல்லாஹ் விரும்பக்கூடிய செயலாக இருக்கும். பெற்றோர் எதிர்பார்க்கக்கூடிய, பெற்றோருடைய கண்குளிர்ச்சிக்குரிய நல்ல குழந்தைகளாக இருப்பார்கள். ஹசனுல் பஸரி ரஹிமஹுல்லாஹ் அவர்களிடத்திலே ஒரு வாலிபர் வந்தார். அந்த வாலிபர் சொன்னார், ஹதரத், என்னுடைய தாய் முடமாக இருக்கிறார். ஹசனுல் பஸரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் ஒரு தாபியாக இருக்கிறார்கள். அன்பு பெரியவர்களே, சகோதரர்களே, அந்த வாலிபர் வந்து சொன்னார், என்னுடைய தாய் முடமானவளாக இருக்கிறாள், சப்பானியாக இருக்கிறாள், அவளுக்கு நடமாட முடியாத ஒரு நிலை இருக்கிறது. அந்த தாயை என்னுடைய தலையில வைத்து சுமந்து அவளுடைய ஹஜ்ஜுடைய கடமையை நான் நிறைவேற்றி விட்டேன் என்று ஹசனுல் பஸரி ரஹிமஹுல்லாஹ் அவர்களிடத்திலே அந்த வாலிபர் சொல்லிவிட்டு சொன்னார், என்னுடைய தாய்க்கு நான் நன்றி செலுத்தியவனாக கருதப்படுவேனா? அன்பின் பெரியவர்களே, சகோதரர்களே, இன்று பெற்றோர் எங்கிருக்கிறார்கள், நாம் எங்கிருக்கிறோம்? பெற்றோருக்குரிய கடமை குழந்தைகள் மூலம் நிறைவேற்றப்படுகின்றதா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே ஒரு நபித்தோழர் வந்தார். அன்பு நபியிடத்திலே கேட்டார், யா ரசூலல்லாஹ், என்னுடைய பெற்றோருக்கு நான் செய்ய வேண்டிய கடமை என்ன? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுருக்கமாக சொன்னார்கள், உமா ஜன்னத்துக்க வனாரும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த இரண்டு பேரும் உங்களுடைய சுவர்க்கம், அவர்கள் இருவரும் தான் உங்களுடைய நரகம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார்கள் தெரியுமா? பெற்றோருடைய பொருத்தத்தில் சுவர்க்கம், பெற்றோருடைய வெறுப்பிலே நரகம் என்பதை ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, பெற்றோர்களே, சகோதரர்களே, குழந்தை பெற்றோருக்குரிய கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்று நாம் எல்லோரும் எதிர்பார்க்கிறோம். ஆனால் இன்று குழந்தைகள் பெற்றோரை அவமதிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். தன்னுடைய நண்பனுக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பு பெற்றோருடைய வார்த்தைக்கு கொடுக்காமல் இருக்கிறார்கள். இது கியாமத்துடைய அடையாளமாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கியாமத்துடைய அடையாளங்களில் ஒன்று என்ன தெரியுமா? தந்தையை ஒதுக்கி விடுவான், நண்பனை சேர்த்துக் கொள்வான். நண்பன் சொல்லும் பிரகாரம் தன் வாழ்க்கையை மாற்றிக் கொள்வான், பெற்றோருடைய வார்த்தையை மதிக்க மாட்டான். அது கியாமத்துடைய அடையாளம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள். எனவே குழந்தைகள் இன்று சோதனைக்குரியவர்களாக மாறி இருக்கிறார்கள். பெற்றோரை அவமதிக்கிறார்கள். வாலிப பருவத்தை அடைந்து விட்டால் பாவத்திலே ஈடுபடக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். மது போதைக்கு அடிமைப்பட்டு விடுகின்றார்கள். பெற்றோர் தலையிலே கை வைக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, பெற்றோர்களே, சகோதரர்களே, அதற்குரிய உண்மையான காரணம் பெற்றோராக இருக்கக்கூடிய நாம இருக்கிறோம். எங்களுடைய குழந்தைகளுக்கு ஊட்டக்கூடிய உணவு ஹலாலாக இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள், யாருடைய உடம்பு ஹராத்தின் மூலம் வளர்ந்து விடுமோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாருடைய உடம்பு ஹராத்தின் மூலம் வளருமோ அந்த உடம்பு நரகத்துக்கே பொருத்தமானது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள். அப்படி என்றால் அர்த்தம் என்ன தெரியுமா? ஹராமான இரத்தம் ஓடும் வரைக்கும் அந்த உடம்பின் மூலமாக நற்செயல்களை எதிர்பார்க்க முடியாது. ஹராமான இரத்தம் உடம்பிலே ஓடும் வரைக்கும் அந்த உடம்பின் மூலம் நல்ல செயற்களை பார்க்க முடியாது. கண் ஹராத்தை பார்த்துக் கொண்டிருக்கும். எங்களுடைய கண்ணை எங்களுக்கு கட்டுப்படுத்த முடியாது. அந்நிய பெண்களை பார்ப்பது ஹராம் என்பது எங்களுக்கு நன்றாக தெரியும். ஹதீஸ் சொல்லி இருக்கிறது, அல் ஐநானி தஸ்னியானி ஃபஸினாஹுமன் நதர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இரண்டு கண்களும் விபச்சாரம் செய்கிறது. கண்களுடைய விபச்சாரம், ஆண்கள் அந்நிய பெண்களை பார்ப்பது, பெண்கள் தனக்கு அனுமதிக்கப்படாத ஆண்களை பார்ப்பது, இது கண்ணுடைய விபச்சாரம். எல்லோருக்கும் தெரியும், ஆனால் எல்லோரும் பார்த்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்போது நாம் சிந்திக்க வேண்டும், ஏன் பாவத்தில் இருக்கக்கூடிய வெறுப்பை அல்லாஹ் எங்களுடைய உள்ளத்தில் இருந்து கலட்டி இருக்கிறான்? இபாதத்திலே இருக்கக்கூடிய இன்பத்தை ஏன் அல்லாஹ் தஆலா உள்ளத்திலே இருந்து கலட்டி எடுக்கிறான்? எங்களுடைய உடம்பில் ஹராமான இரத்தம் ஓடுகின்றதா? சிந்திக்க நாம் கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். ஹராமான இரத்தம் ஓடும் வரைக்கும் அந்த உடம்பின் மூலமாக நல்ல செயற்களை பார்க்க முடியாது என்பது தான் அந்த ஹதீஸ் தெளிவாக சொல்லி இருக்கிறது. அன்பின் பெரியோர்களே, சகோதரர்களே, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே சில சஹாபாக்கள் இருந்தார்கள்.
அவர்களை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவர்க்கவாதி என்று உலகத்திலே சொல்லி இருக்கிறார்கள். அப்படி என்றால் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள் தெரியுமா? நீங்கள் மௌத்தாகும் வரைக்கும் அல்லாஹ் வெறுக்கக்கூடிய எந்த செயலையும் செய்ய மாட்டீர்கள். சுவர்க்கவாதி என்றால் அதனுடைய பொருள் அதுதான். அன்பு நபி அவர்கள் ஒரே சந்தர்ப்பத்திலே 10 சஹாபாக்களை பார்த்து சுவர்க்கவாதி என்று சொல்லி இருக்கிறார்கள். அதை தவிர பல சந்தர்ப்பங்களில் பல சஹாபாக்களுடைய செயற்பாடை வைத்து நீங்கள் சுவர்க்கவாதி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள். அவ்வாறு சொல்லப்பட்ட சஹாபாக்களில் ஒருவர் சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முக்கியமான சஹாபி, பல யுத்தங்களில் கலந்து கொண்டவர்கள். அன்பிற்குரியவர்களே, சகோதரர்களே, பல யுத்தங்களுக்கு தளபதியாக சென்றவர்கள், அல்லாஹ்வுடைய உதவியை நேரடியாக பார்த்தவர்கள் சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்திலே அன்பு நபியிடத்திலே வந்து கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், நான் கேட்கக்கூடிய துஆ அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றால் நான் என்ன செய்ய வேண்டும்? சஅத் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், நான் கேட்கக்கூடிய துஆ அங்கீகரிக்கப்பட வேண்டும், நான் என்ன செய்ய வேண்டும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுருக்கமாக சொன்னார்கள், அஸீபு மத்அமக தகுன் முஸ்தஜாப தஅவா. நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு ஹலாலாக இருந்தால் உங்களுடைய துஆ அல்லாஹ் அங்கீகரிப்பார். உங்களுடைய உடம்பிலே ஹராமான இரத்தம் ஓடக்கூடாது. ஹராமான இரத்தம் ஓடினால் நீங்கள் எந்த இபாதத்தை செய்துவிட்டு அந்த இபாதத்துக்கு பின்னால அல்லாஹ்விடத்திலே கையேந்தி துஆ கேட்டாலும் அல்லாஹ் துஆவை அங்கீகரிக்க மாட்டான். சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் ஹராமான இரத்தம் ஓடக்கூடிய உடம்பிலே ஓடக்கூடிய ஒருவர் காபத்துல்லாவுக்கு முன்னால போயிட்டு அழுது புலம்பி துஆ கேட்டாலும் அந்த துஆ அங்கீகரிக்கப்பட மாட்டார். ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள்.
Hardofftrading.